ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நல்லவர். இந்த புதிய வாரத்திற்கு நான் உங்களை வரவேற்கிறேன். கர்த்தர் மகிமைப்படுவாராக. இன்றைக்கும் நாம் தியானிப்பதற்கு ஆதாரமாக உபாகமம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தின் முதல் பகுதி. உபாகமம் முப்பத்தி ஒன்று எட்டு. கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். ஆண்டவர் நல்லவர். ஒரு ஒரு லைன் தான். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். அந்த வார்த்தைகளை கவனிக்கணும். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். இன்றைக்கு நம்ம தியானிக்க போறதனுடைய சாராம்சத்தை நான் சொல்றேன். ஆண்டவரை உங்களுக்கு முன்னாடி போக நீங்க அனுமதிக்கணும். இதான் இன்னைக்கு செய்தி. ஆண்டவரை உங்களுக்கு முன்னாடி போறதுக்கு நீங்க அனுமதிக்கணும். அவர் போகணும்னு நினைப்பார். நீங்க அனுமதிக்காம அவர் போக மாட்டார். பல நேரங்களில் நமக்கு பின்னால அவர் வரணும்னு நினைச்சு செய்கிறோம். இல்லை, நான் எனக்கு தோன்றதை தான் நான் பண்ணுவேன், அவருக்கு தோன்றதை நான் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் அந்த உலகத்தில் வாழ்கிறேன். உலகத்தில் நான் பல பேரை ப்ளீஸ் பண்ணாதான் வாழ முடியும். அது வாழ்க்கையே இல்லைங்க, அர்த்தமற்ற வாழ்க்கை. அது அர்த்தமுள்ள வாழ்க்கை எது தெரியுமா? நமக்கு முன்னாடி அவர் போகணும். அவர் போனால் கோணலானவைகளை செவ்வையாக்குவார், தடைகளை மாற்றுவார். இன்றைக்கு என்ன தியானிக்க போறோம் அப்படின்னா, ஆண்டவரை நீங்க முன்னாடி வச்சீங்கன்னா, அவர் உங்களுக்கு முன்னாடி போனார்னா உங்க வாழ்க்கையில நடக்கிற சில விஷயங்களை என்னங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். அவர் நமக்கு முன்னாடி போகணும். அவரை நீங்க முன்னாடி விடணும். ஆண்டவர் எத்தனையோ இடங்கள்ல அதை சொல்லியிருக்கிறார். நான் உனக்கு முன்னாடி போறேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். யாருக்கு இதெல்லாம் நடக்கும்? விசுவாசிக்கிறவங்களுக்கு நடக்கும். அதன்படி செய்கிறவர்களுக்கு அது நடக்கும். வசனத்தை பார்த்த உடனே நடந்துடாது. நான் எப்போதுமே சொல்வேன், கிரியை இல்லாத விசுவாசம் செத்து போனது. கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கும்போது நமக்குள்ள ஒரு மாற்றம் உண்டாகும். ஆண்டவரே, இதுவரைக்கும் நான் அப்படின்னு இருந்துட்டேன், இனி அப்படி இல்லை, உங்களை நான் முன்னாடி விடுறேன். ஃபாதர் பெர்க்மான்ஸ் கூட ஒரு பாட்டு பாடுறார், ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தி உள்ளேன். ஆழமான வரிங்க இந்த பாடல். அவரை முன்னாடி நீங்க விட்டீங்கன்னா, அவர் உங்களுக்கு முன்னாடி போனார்னா ஒரு மூன்று காரியம் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். அதை நீங்க செக் பண்ணுங்க. ஒருவேளை அது இல்லைன்னா நீங்க தான் முன்னாடி போறீங்க, அவர் பின்னாடி நிற்கிறாருன்னு அர்த்தம். Very simple. ஒரு மூணு விஷயத்தை பார்க்க போறோம். இந்த மூணு விஷயமும் உங்களுக்குள்ள இருக்குது அல்லைன்னா இல்லை, அது தியானிக்கும் போது உங்களுக்கு புரியும். அதில் நீங்க தெரிஞ்சுக்கலாம், அப்போ முன்னாடி போறது நானா என் தேவனா? முதலாவது காரியம், அதே உபாகமம் முப்பத்தி ஒன்று எட்டுல அந்த வசனத்தினுடைய கடைசி பகுதி, பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் அப்படின்னு போட்டிருக்கு. உங்க வாழ்க்கையில பயமும் கலக்கமும், நல்லா கவனிங்க, பயம் கலக்கம். கலக்கம் என்பது சடனா வந்துடும். பயம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து ஒரு ஒரு விஷயத்தை பற்றிய தவறான புரிதல் அல்லைன்னா தவறான எண்ணம், இது இப்படி ஆயிடுமோ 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 நினைச்சு வர்ற ஒரு பயம். கலக்கம்ங்கிறது சிலர் சொல்லுவாங்க, வயிறு கலங்கி போச்சு எனக்கு, இப்படி ஆயிடுமோன்னு ஒரு நிமிஷம் உடனே வர்றது. இந்த பயமும் கலக்கமும் உங்களுக்குள்ள இருக்குதுன்னா தெளிவா ஆண்டவர் பேசுறார். ஆராதனையில இந்த செய்தியை நான் பேசும்போது மகிமை உள்ளதா இருந்துச்சு. அநேகரோட கர்த்தர் இடைப்பட்டார். இந்த செய்தியை கேட்கும்போது உங்களோட ஆண்டவர் இடைப்படுவாருன்னு நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்குள்ள பயமும் கலக்கமும் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா நீங்க முன்னாடி போறீங்க, அவர் வரல. அவரை முன்னாடி விடுங்க, பயமும் கலக்கமும் போயிடும். அது அவ்வளவு எளிதில்லை. நீங்க பாட்டு சொல்லிடுவீங்க, பாஸ்டர் எங்க லைஃப்பை பத்தி எங்களுக்கு தானே தெரியும், எங்க தொழிலை பத்தி எங்களுக்கு தானே தெரியும், இந்த சூழ்நிலைகள் வழியா நான் தானே போறேன். எந்த சூழ்நிலைக்கும் பைபிள் ஒண்ணுதான். உங்க சூழ்நிலையை விட பெரியவர் நம்முடைய ஆண்டவர். எந்த சூழ்நிலையிலும் அவரை முன்னாடி விடணும். நீங்க அவரை முன்னாடி விடலைங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் தெரியுமா? உங்களுக்குள்ள அவ்வப்போது வருகிற பயம், தேவையற்ற கலக்கம், இந்த ரெண்டின் மூலம் ஒன்றை நீங்க உறுதிப்படுத்திக்கோங்க, எனக்கு முன்னாடி அவர் போகலை. இந்த பயமும் கலக்கமும் உங்களுக்குள்ள இல்லைன்னு வச்சுக்கோ, உங்களுக்கு முன்னாடி யார் போறா? கர்த்தர் போறார். சந்தோஷப்படுங்க. ரெண்டாவது காரியம், நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு நாலுல தாழ்மை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்குள்ள தாழ்மை இருக்குதுன்னா உங்களுக்கு முன்னாடி அவர் போறாருன்னு அர்த்தம். சரி, தாழ்மைனா என்ன பாஸ்டர்? ரொம்ப சிம்பிளா நான் உங்களுக்கு ஒரு விளக்கம் தரேன். எல்லாத்துலையும் கர்த்தரை உயர்த்தி நீங்க பிடிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அது தாழ்மை. ஏன்னா நீங்க உங்களை உயர்த்தல. இது எப்படி நடந்துச்சு? கர்த்தரால நடந்துச்சு. இது எப்படி நடந்துச்சு? அவர் கொடுத்தது. இதுல ரெண்டு விஷயம் இருக்குது. யோபு தான் அதுக்கு சாட்சி. நல்லது வந்தா இது கர்த்தரால வந்துச்சு, கெட்டது வந்தா அதுக்கு வேற ஒரு அர்த்தத்தை கற்பிச்சு நம்ம அதை விட்டுறோம். யோபு சொல்றார் நமக்கு, தேவனுடைய கரத்தில் நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ? இது தாழ்மை. பெரிய பணக்காரன் யோபு. ஆனா அவன் சொல்ற வார்த்தை என்ன? எல்லாமே போயிடுச்சு அவனை விட்டு, எல்லாமே போயிடுச்சு. அவன் சொல்றான், இதுவும் கர்த்தரால வந்ததுதான். தாழ்மை. நீங்க அப்படி சொல்றீங்களா? பத்து லட்ச ரூபாய் வந்தா கர்த்தர் கொடுத்தார். ஒரு இழப்பு வந்தா, ஒரு நஷ்டம் வந்தா, ஒரு பலவீனம் வந்தா, ஒரு வியாதி வந்தா இது எனக்கா நடந்துச்சு.
அது தாழ்மை இல்லைங்க. தாழ்மைங்கிறது என்ன? என்ன நடந்தாலும் அவரை கை காமிங்க. காரணம் என்ன தெரியுமா? அவர் உங்களுக்கு முன்னாடி போறார். அவர் உங்களுக்கு முன்னாடி போகலன்னா நீங்க இப்படி சொல்ல மாட்டீங்க. அவர் உங்களுக்கு முன்னாடி போறாருன்னா நீங்க சொல்வீங்க, அவர் முன்னாடி போறார். கொஞ்சம் இமேஜின் பண்ணுங்க, அவர் உங்களுக்கு முன்னாடி போயிட்டு இருக்கிறார், நீங்க பின்னாடி போறீங்க. உங்களுக்கு ஒண்ணு நடக்குது, அது நல்லதோ கெட்டதோ ஏதோ நடக்குது. என்னப்பா ஆச்சுன்னு ரோட்ல வர்ற ஒருத்தர் உங்கள்கிட்ட கேட்குறாரு, ஏன் இப்படி நடந்துச்சு, அல்லனா எப்படி இந்த மாதிரிலாம் உனக்கு மட்டும் நடக்குது மேன்மையா? அவர் தான் காரணம். உனக்கு இப்படி ஒரு மரண பள்ளத்தாக்கு போல நீ போறியே, என்னாச்சு? அவர் தான் என்னை அந்த வழியா கூட்டு போறார். அப்படி சொல்றவங்களா இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா தாழ்மை இருக்குதுன்னு அர்த்தம். உங்களுக்கு முன்னாடி அவர் போறாருன்னு அர்த்தம். அப்படி சொல்ல முடியலையா, சொல்ல வாய் வரலையா, சொல்ல மனசு வரலையா, நீங்க தான் போறீங்க, அவர் இல்லைன்னு அர்த்தம். அவ்வளவுதான், சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். தாழ்மை இருக்கும். உங்களுக்கு முன்னாடி அவர் போனார்னா உங்களுக்குள்ள தாழ்மை இருக்கும். என்ன தாழ்மை? படிப்பை குறித்து எப்படி இதை சாதிக்க முடிஞ்சுச்சு, எல்லாம் அவர் கொடுத்த கிருபைங்க. எப்படி இந்த காரியத்தை நீங்க வாங்குனீங்க? கர்த்தருடைய கிருபையினால வாங்க. எல்லாருக்கும் இப்படி நடந்துச்சு, உங்களுக்கு மட்டும் எப்படி இப்படி ஒரு மேன்மை வந்துச்சு? எல்லாம் அவருடைய தயவு. அப்படி சொல்றீங்களா? அப்படி சொல்றீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி அவர் போறாருன்னு அர்த்தம். மூணாவது காரியம், எபிரேயர் ஆறாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தின்படி விசுவாசமும் பொறுமையும் உங்களுக்குள்ள இருக்கணும். இல்லைன்னா அவர் உங்களுக்கு முன்னாடி போல. உங்களுக்குள்ள விசுவா விசுவாசம் இருக்கும், ஆனா பொறுமை இருக்காது. பொறுமை இருக்கும், விசுவாசம் இருக்காது. இந்த வசனம் ரெண்டையும் சேர்த்து சொல்லுது. விசுவாசமும் பொறுமையும் உங்களுக்குள்ள இருக்குதா? செக் பண்ணி பாருங்க. ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலிருந்து நான் ஒரு ஒரு சின்ன ஒரு காரியத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆபிரகாம்கிட்ட விசுவாசமும் இருந்துச்சு, பொறுமையும் இருந்துச்சு. விசுவாசம் எல்லாத்துக்கும் தேவை, பொறுமை எல்லாத்துலையும் அப்படி இல்லை. உடனே செய்ய வேண்டியதை உடனே செய்யணும். பாருங்க, ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் நீங்க படிச்சு பாருங்க. அப்புறமா ஆபிரகாமுடைய வாழ்க்கை குறித்த ஒரு முக்கிய நிகழ்வு. அவனுடைய மகனா ஆண்டவர் கேட்கிறார். அந்த அந்த அதிகாரத்தினுடைய ஆரம்ப வசனங்கள்ல கர்த்தர் ஆபிரகாமை சோதித்துன்னு இருக்கும். கர்த்தர் ஆபிரகாமை சோதிக்கிறார். என்ன பேசுறார் தெரியுமா? ஆபிரகாமுக்கு டைமே கொடுக்கல. அவர் பேசும்போது சொல்றார், நீ இப்பொழுது அப்படிங்கிற வார்த்தை அந்த அதிகாரத்துல வரும். இப்போ உன் பையனை அழைச்சிட்டு, உன் குமாரனை அழைச்சிட்டு நான் குறிக்கும் இடத்துக்கு நீ போய் அவனை தகன பலியிடணும் அப்படின்னு சொல்றார். அடுத்த வசனம் அதிகாலையில்னு போட்டிருக்கு. ஆபிரகாம் எழுந்து எல்லாரையும் கூட்டிட்டு போறான். மூணு நாளைக்கு அப்புறம் கர்த்தர் காமிச்ச இடத்துக்கிட்ட வந்து வேலைக்காரங்களை நிறுத்திட்டு இவன் கொண்டு போய் பலி செலுத்த போறான். இதுதான் விஷயம். ஒரு குழந்தைக்காக இருபத்தி ஐந்து ஆண்டுகள் காத்திருக்க கர்த்தர் பொறுமையை ஆபிரகாமுக்கு கொடுத்தார். பொறுமையை ஆபிரகாமும் கற்றுக்கொண்டான். ஆனா பலி செலுத்துற விஷயத்துல ஆண்டவர் அவனுக்கு டைம் கொடுக்கல.
விளங்குதா உங்களுக்கு? பொறுமைன்னா எல்லாத்துலயுமே அப்படியே கம்முன்னு இருக்கக்கூடாது. ஆ, கர்த்தர் சரி பண்ணுவாரு, கர்த்தர் இதை மாற்றுவாரு. உடனே செய்ய வேண்டியதை செய்யலைன்னா அது ஆபத்துல முடிஞ்சிடும். பொறுமையா இருக்க வேண்டிய இடத்துல பொறுமையா இருந்தா தான் அது நமக்கு ஆசீர்வாதமா மாறும். ஆபத்தா ஆசீர்வாதமா? ஆண்டவர் எப்போதுமே ஆசீர்வாதத்தை சாபத்தையும் நம்ம கண்ணு முன்னாடி வச்சு விட்டுருவார். எது வேணுமோ எடுத்துக்கோ. உபாகமம் இருபத்தி எட்டு அதைத்தான் சொல்லுது. உபாகமம் இருபத்தி எட்டு ரெண்டுல இன்று நான் உனக்கு விதிக்கிற சொல்லிட்டு இதை நீ செஞ்சனா இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்கிட்ட வரும். அதே அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்துல இன்று நான் உனக்கு விதிக்கிற நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இதை நீ செய்யலைன்னா, கர்த்தருக்கு அடுத்த விஷயத்துல நீ உண்மையா இல்லைன்னா இப்பொழுது சொல்லப்படும் சாபங்கள் எல்லாம் உன் மேல வரும். நம்ம கையில தான் ரெண்டையும் ஆண்டவர் கொடுத்துருக்காரு. எது வேணுமோ சூஸ் the best one அப்படின்னு சொல்றாரு. கர்த்தர் உங்களுக்கு முன்னாடி போனார்னா சில விஷயத்துல உடனேயும் சில விஷயத்துல தாமதமாகவும் இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். எல்லாத்துக்கும் பொறுமையா இருக்கக்கூடாது. அதுதான் ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலிருந்து சொன்னேன். ஒரு குழந்தைக்காக கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பொறுமை காத்தவனுக்கு கர்த்தர் ஒரு செக் வைக்கிறார். பொறுமையா நான் உன்னை பொறுமையை பார்த்துட்டேன்ப்பா, பொறுமைக்கு இலக்கணம் நீ தான், பார்த்துட்டேன். ஒத்த பிள்ளைக்காக நான் சொன்னேங்கிற ஒரு வார்த்தையை நம்பி இருபத்தஞ்சு வருஷம் நான் இருந்திருக்கேன். ஃபைன். இன்னொன்று உனக்கு ஒரு டெஸ்ட் வைக்க போறேன். இந்த விஷயத்துல உனக்கு நான் டைம் கொடுக்க போறதில்லை. ஆன் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு கொஞ்ச நாள் டைம் எடுத்துக்கோ, ஆனால் உன் மகனை நீ பலி செலுத்தணும். அதுக்கு கர்த்தர் இடமே கொடுக்கல. இப்பொழுதுங்கிற வார்த்தை இருக்கு. அடுத்த வசனம் அதிகாலைன்னு போட்டிருக்கு. ஆண்டவர் நைட்ல பேசினாரா சாயங்காலம் பேசினாரா தெரியல. ஆனால் வசனம் சொல்லுது ஆபிரகாம் அதிகாலை, நேரமே எடுத்துக்கல. அவன் அந்த விஷயத்துல அவன் பொறுமை காக்கல. கேட்டது கர்த்தர், கொடுக்க வேண்டியது ஆண்டவருக்கு. ஆண்டவருக்காக செய்ய வேண்டிய விஷயத்துல இவன் தாமதம் பண்ணவே இல்லை, துரிதமாக இருந்தான். கர்த்தர்ட்ட இருந்து ஒரு விஷயத்தை வாங்குற காரியத்துல பொறுமையோட இருந்தான். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு முன்னாடி யார் போறா? நீங்க போறீங்களா? அவர் போறாரா? அவர் போனார்னா பயமும் கலக்கமும் இருக்காது, நிச்சயமா சொல்றேன். அவர் போனார்னா தாழ்மை இருக்கும். அவர் உங்களுக்கு முன்னாடி போறாருன்னா போனார்னா விசுவாசமும் பொறுமையும் இருக்கும். அந்த பொறுமையில ரெண்டு காரியம் சொன்னேன். எந்த விஷயத்துல பொறுமையா இருக்கணும், எந்த விஷயத்துல அவசரம் காட்டணும். கர்த்தர் நல்லவர். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான அந்த வேளைக்காக உம்மை துதிக்கிறோம். விசேஷமாய் இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசி இருக்கிற உம்முடைய நல்வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். அப்பா, நீர் எங்களுக்கு முன்பாய் செல்ல நாங்கள் விரும்புகிறோம், நீரும் அதையே விரும்புகிறீர். ஆனால் பல நேரங்களில் சூழ்நிலைகளை பார்த்து, மனிதர்களை பார்த்து உங்களை நாங்கள் விட்டுடுறோம், அல்லைன்னா உங்களை நாங்கள் பின்னாடி அனுமதிக்கிறோம். நான் போயிடுறேன், நான் போயிடுவேன், இதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு நாங்கள் தவறுக்குள் போவதை நீர் அனுமதிக்காமல், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நீர் முன்பாய் செல்வதற்கு அவர்கள் தங்களை அர்ப்பணிக்க கர்த்தர் கிருபை தாரும். நீங்க முன்னாடி போனீங்கன்னா யாருக்கு முன்னாடி நீங்க போறீங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில பயமும் கலக்கமும் இருக்காது. அவங்களுக்குள்ள தாழ்மை இருக்கும், அவங்களுக்குள்ள விசுவாசமும் பொறுமையும், எதை உடனே செய்யணும் எதை நிதானமா செய்யணுங்கிற ஞானத்தையும் கர்த்தர் நீங்க கொடுக்குறீங்க. நன்றி செலுத்துகிறேன். இந்த வாரத்துல உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, அவருடைய விருப்பங்களை நிறைவேற்றும். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை முன் வைக்கிற வாழ்க்கையை ஒவ்வொருவருக்கும் கொடு. அப்படி செய்ய போகிறதற்காக நன்றி. இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். அவரை முன்னாடி விடுங்க. God bless you.